நமஸ்காரம். இரண்டு பேர் சந்தித்துக் கொள்கிறார்கள். அது அவர்களுக்குள் இருக்கும் சந்திப்பு. அது இதிகாச புராண காலத்திலிருந்தே இருவர் சந்திப்பினால் எத்தனையோ சாஸ்திரங்களையே பெற்றிருக்கிறோம். பீஷ்மரும் தர்மபுத்திரனும் பேசவே விஷ்ணு சஹஸ்ரநாமம் கிடைத்தது. நம்மாழ்வாரும் மதுரகவியாழ்வாரும் சந்தித்து பேசவே கண்ணினும் சிறுத்தாம்பு கிடைத்தது. முதலில் அவர்கள் சந்தித்த போது திருவாய்மொழி அமுதமே பெற்றோம். அதை கொண்டாடித்தான் மதுரகவியாழ்வார் கண்ணினும் சிறுத்தாம்பு பின்னால் இயற்றினார். வைசம்பாயனரும் ஜனமேஜயரும் பேசவே மகாபாரதம் கிடைத்தது. இப்படி அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தால் இருவர் சந்தித்தால் அப்படி ஒன்றும் உயர்ந்த விஷயங்களை பேசிவிடுகிறோம் என்று பார்க்க காணோம். சில சமயத்தில் பேசலாம். ஆனால் அதை விட வேடிக்கை என்னவென்றால், அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருப்பார்கள் அது அவர்களே சொல்லி புரிந்து கொள்வதுதான் சரியாக இருக்கும். ஆனால் இன்று அப்படி இல்லாமல் சந்தித்துக் கொண்டவர்கள் என்ன பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று அவர்கள் இருவரை தவிர எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் எவ்வளவு நேரம் விரயம், நல்ல பொழுதாக கழிய வேண்டியது ஏதுமில்லாமல் வீணான பொழுதாக கழிகிறது. இதில் ஆச்சரியம், எங்கெங்கு யார் யார் சந்தித்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் சொன்னாலே ஒழிய என்ன பேசினார்கள் என்பது தெரியாது. பாக்கியெல்லாம் அனுமானம், ஹேஷ்யம், கற்பனை. எப்படியும் தெரியத்தான் வேண்டும். ஒரு தேர்தல் நடக்கும், அதன் முடிவுகள் வாக்கு எண்ணி இந்த நாளில் என்று சொல்லியிருப்பார்கள். மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள். பல கட்ட தேர்தலாக இருந்தால் ஒரு மாதம் கழித்து கூட வரும்.
அதற்குள் அந்த கடைசி கட்டம் முடிந்தவுடன் கருத்து கணிப்பு, அது சரியா தப்பா, எந்தெந்த ஆண்டு சரியாக இருந்தது, எந்தெந்த ஆண்டு தப்பாக இருந்தது, பொழுதுபோக்கு. இதை நல்ல பொழுதுபோக்குன்னு சொல்லுவதற்கும் இல்லை, ஏதோ பொழுது போகிறது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய நேரத்தை விரயம் பண்ணிவிட்டு முக்கியமான பணிகளை செய்வதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் அது நியாயமா? அப்ப என்ன தோன்றுகிறது? ஏதோ பொழுது போக்க வேண்டும் இருக்கிறோமே தவிர இப்படித்தான் பொழுது போக வேண்டும், இதுதான் சரியான வழி என்பதை மறந்து விடுகிறோம். அந்த ரெண்டு நாள் நாலு நாள் போகட்டுமே, என்ன நடந்தது என்று தானே தெரிந்துவிட்டு போகிறது. அதை விடுத்து அதன் பின்னால் எவ்வளவு நேரம், பணம், என்னென்ன நிகழ்ச்சிகள், எவ்வளவு வாதங்கள், பிரதிவாதங்கள், இத்தனைக்கும் அநேகமாக யாருக்கும் என்ன நடந்தது என்று தெரியாது. தேர்தலில் எப்படி முடிவு வரப்போகிறது என்று தெரிந்து விடுமா? யாராக இருந்தாலும் கடைசியில் முடிவு வந்தால்தான் தெரியும். ஆனால் அதற்குள்ளாக என்ன ஒரு பரபரப்பு, வெசவு, வாழ்த்து. இதை பார்க்கும்போதுதான் ஓ, இவையெல்லாம் கலி போல் இருக்கிறது, இப்படித்தான் நேரம் வீணாகும் போல் இருக்கிறது. ஒரு பக்கத்தில் டைம் மேனேஜ்மெண்ட் என்பதை பற்றி பேசி பேசி காலம் ஓடுகிறது. ஆனால் எந்த டைம் மேனேஜ்மெண்ட் கிளாஸிலேயும் சமூக வலைத்தளத்தை பார்த்தால் பொழுது வீணாகும், பார்க்க வேண்டாம், இதே போல் ஏதோ தேர்தல், வாக்கு கணிப்பு, இப்படியெல்லாம் நேரம் போகும். யாரோ இருவர் சந்தித்தால் அதை பற்றி பேசி பேசி என்ன பேசிக் கொண்டிருப்பார்கள்னு அப்படியே நேரம் வீணாகும். இது எல்லாத்தையும் சேமித்தால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்னு டைம் மேனேஜ்மெண்ட் கிளாஸில் சொல்லிக் கொடுப்பார்களா? செய்ய மாட்டார்கள். ஏன்னால் இதற்கெல்லாம் டைம் வேணுங்கிறதுக்காகத்தான் வேற எங்கேயாவது டைமை சேவ் பண்ணுன்னு சொல்லுவார்கள். ஆத்ம சிந்தனம், பரமாத்ம சிந்தனத்துக்கு நேரம் வேண்டும். அதுதான் நிலைக்க போகிறது.
பாக்கியெல்லாம் இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ இவ்வளவே. இந்த உண்மை தெரிந்த பிற்பாடு அதற்கு தகுந்தா போலே நடந்து கொண்டால் நம்மை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம்னு பொருள். அப்படி இல்லாமல் இதே வழிக்கு நேரத்தை வீணாக்கி கொண்டிருந்தால் அப்புறம் எந்த டைம் மேனேஜ்மெண்ட்டும் நமக்கு எந்த நல்லதும் செய்யாது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.